ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தினேஷ். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய புதிய சேனல் MNS ULAGAM, அதாவது மனிதநேய சமுதாய உலகம். இந்த வீடியோ அந்த சேனல் இன்றைக்கி ஓப்பன் பண்ணிட்டேன். முதல் வீடியோவும் போஸ்ட் பண்ணியாச்சு. எல்லோரும் அதை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி உங்களோட முழு ஆதரவையும் எனக்கு தாங்க. நான் இந்த சேனல் மூலமாக என்னென்ன செய்ய போகிறேன் அப்படின்றதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது இங்கே கீழே வீடியோ ப்ளே பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னு சொன்னால் ஃபுல் வீடியோவும் பார்க்க முடியும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள்.